அழகை ரசித்ததாகவும், இந்த திருமஞ்சத்திலே இருந்து சில பாவைகளை இங்கிலாந்துக்கு கொண்டு சென்றதாகவும் இந்த கிராமத்திலே வாழ்ந்த மூதறிஞராக விளங்கிய சபா ஆனந்தர் என்கின்ற கல்விமான் இந்த இணுவை கிராமத்திலே பல தடவை எடுத்து உரைத்தார்கள். எலிசபெத் மகாராணி இணுவிலுக்கு வந்து இந்த உலக பெருமஞ்சத்தை தரிசித்து இங்கே இருந்து பாவைகளை கொண்டு போய் அங்கே இங்கிலாந்தில் இருக்கின்ற நூதன சாலைக்கு கொண்டு போனதை பற்றி அமரர் சபா ஆனந்தர் அவர்கள் இந்த கிராமத்து விழாக்களிலே பேசி அதன் பெருமையை எடுத்து வைத்தார்கள். அத்தகைய உலக பெருமஞ்சம் இதோ அழகாக மின்சார விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த உலக பெருமஞ்சத்தை பார்க்கிறீர்கள். கருவிலே உருவாகின்ற குழந்தையினுடைய ஜனனத்திலே இருந்து இந்த பூவுலகத்திலே எண்ணுறைந்த ஜீவராசிகளுடைய பிறப்பு, வாழ்க்கையின் தத்துவம் அத்தனையும் அன்றைய சிற்பி சிற்பமாக செதுக்கி இருக்கின்றார். கந்தபுராண தத்துவங்கள் சிற்பமாக செதுக்கப்பட்டிருக்கிறது. ஈரேழு உலகத்தையும் காப்பதற்காக கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்ட அந்த அற்புதமான முருகப்பெருமானுடைய தோற்றங்கள் இந்த சிற்பத்திலே, இந்த அழகான மஞ்சத்திலே செதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மஞ்சத்திலே சில பறவைகள் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. எத்தனையோ சேவல்கள் செதுக்கப்பட்டிருக்கிறது, அன்னம் செதுக்கப்பட்டிருக்கிறது, யாழி செதுக்கப்பட்டிருக்கிறது, கருடன் செதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதைவிடவும் சில பறவைகள் இந்த மஞ்சத்திலே செதுக்கப்பட்டிருக்கிறது. இது என்ன பறவையாக இருக்கலாம் என்று இன்றும் ஆராய்ந்து கொண்டிருக்கின்ற அளவுக்கு கைலாய காட்சி புராணங்களில் சொல்லப்பட்ட அடியவர்கள் அரோகரா என்று சொல்ல அழகு திருமஞ்சத்தினுடைய வடக்கயிற்றை இதோ வாழ்விக்கின்ற அந்த முருகனுடைய வடத்தை பிடித்து இழுத்து வாழ்வு கிடக்கின்ற அடியவர்கள் எல்லாம் இதோ இந்த பெருமஞ்சத்தினுடைய வடக்கயிற்றை தொட்டு விட்டார்கள். இதோ அற்புதமான முருகப்பெருமானுடைய அந்த மஞ்சம் இதோ புறப்பட தயாராகிவிட்டது. முருகா முருகா என்று ஓயாமல் நினைக்கின்ற அடியவர்களுக்கெல்லாம் வாழ்வளிக்கின்ற கந்தவேள் பெருமானே, ஏறுமயில் ஏறி விளையாடு முகமன்றே, ஈசனுடன் ஞானமொழி பேசு முகமன்றே, சூரமடியார்கள் வினை தீர்த்த முகமன்றே, கிந்துருவ வேல் வாங்கி நின்ற முகமன்றே, மாறுபடு சூரனை வதைத்த முகமன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகமன்றே, ஆறுமுகமானவரும் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, இதோ ஆறுமுக பெருமானுடைய திருமஞ்சம் மெல்ல மெல்ல கோபுர வாசலிலே அந்த வேத மணிகள் ஒலிக்க, வேத பாராயணம் கேட்க, இதோ.